தேசிய கொடுப்பனவு தளத்தின் மூலம் இடம்பெறவுள்ள பாரிய முறைகேடுகள் தொடர்பில் நாம் கடந்த சில தினங்களாக செய்தி வெளியிட்டிருந்தோம். அதனை தடுப்பதற்கான முதற்கட்ட செயற்பாடுகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை வழங்குகிறார் செய்தி அறையிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானு.
ஆம், வணக்கம் ரியாஸ். தேசிய கொடுப்பனவு தளம் தொடர்பாக பல தகவல்களை கடந்த வாரத்தில் நாம் கொண்டு வந்திருந்தோம். அந்த வகையில் இந்த தேசிய கொடுப்பனவு தளம் என்பது இலங்கை மத்திய வங்கியின் கீழ் இருக்க வேண்டும். இதுதான் சட்ட ரீதியான ஒரு செயற்பாடு. என்றாலும் தற்போதைக்கு ICTA நிறுவனம் அதனை தனியார் மயப்படுத்த முயற்சி செய்வதாக தகவல்களை நாம் கொண்டு வந்திருந்தோம். அந்த தகவல்களின் பிரகாரம் அது ஒரு முறைகேடு. சட்ட ரீதியாக மத்திய வங்கிக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை ICTA எவ்வாறு தனியார் மயப்படுத்த முடியும் என்ற கேள்வி தற்போது எழுந்திருந்தது. என்றாலும் இந்த ICTA நிறுவனத்துக்கு கீழ் டோட்டல் பே எனும் நிறுவனம், அதாவது இந்த டோட்டல் பே எனும் நிறுவனம் சுமார் 5 பங்குதாரர்களுடன் செயற்படுகின்றது. அந்த பங்குதாரர்களின் பிரகாரம் இந்த சட்ட முறைகேடான ஒரு செயற்பாடு அங்கு இடம்பெற வாய்ப்பு இருக்கின்றது என்ற தகவல்களை கொண்டிருந்தோம். என்ற போதிலும் மத்திய வங்கியின் கீழ் இந்த நிறுவனம் செயற்படுமாக இருந்தால் மத்திய வங்கியின் கீழ் சுமார் லங்கா கிளியர் எனும் நிறுவனம் தான் இதனை செயற்படுத்த உள்ளது. அந்த வகையில் லங்கா கிளியர் நிறுவனத்தின் கீழ் மத்திய வங்கிக்கு சுமார் 47% கொடுப்பனவு கிடைக்கும், 53% தனியார் வங்கிகளுக்கு செல்லும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே தான் இந்த முறைகேடு தவறான முறையில் சித்தரிக்கப்படுகின்றமை எடுத்துக்காட்டியிருந்தோம். அந்த வகையில் அதற்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். எவ்வாறாயினும் தற்போதைய நிலைப்பாட்டில் ICTA நிறுவனம் இதனை செயற்படுத்த முடியாத நிலை உருவாகி இருக்கிறது. என்றாலும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் இது தொடர்பான உறுதியான தகவல் தெரிய வரும்.
මුදල් ඇමතිතුමායි මමයි තීරණයක් ගත්තා.
அனைத்து வங்கிகளையும் சுங்கத்துடன் நேரடியாக தொடர்புபடுத்த நானும் நிதியமைச்சரும் தீர்மானித்தோம்.
ඍජුවම සම්බන්ධ.
சுங்கத்தில் எசுகுடா என்ற சாப்ட்வேர் பயன்படுத்தப்படுகிறது.
ඒ කිව්වේ ආසිකුඩා කියලා සොෆ්ට්වෙයාර් පාවිච්චි එතකොට ලංකා සමාගම ඒ ප්ලැට්ෆෝම් එක පාවිච්චි කරලා හැම බැංකුවක්ම කරන්න කියලා.
அதன்போது லங்கா கிளியர் நிறுவனம் அந்த தளத்தை பயன்படுத்தி அனைத்து வங்கிகளையும் தொடர்புபடுத்துவதற்கு நாம் தீர்மானித்தோம். அதனை இந்த வாரமே நடைமுறைப்படுத்த நாம் தீர்மானித்தோம். எந்த இலத்திரனியல் முறையை அறிமுகப்படுத்தினாலும் அனைத்து கொடுப்பனவு முறையும் மத்திய வங்கியின் ஒழுங்குபடுத்தலுக்கு ஏற்ப இடம்பெற வேண்டும்.
ඒක මේ සතියේම ක්‍රියා කරන්නට ඒ අය අරගෙන තියෙනවා.
அத்துடன் கொடுப்பனவு மற்றும் கொடுத்து தீர்த்தல் சட்டம் ஒன்றுள்ளது.
දැන් මොන විද්‍යුත් පද්ධතියක් හැදුවත් අපි මතක තබා ගන්නට ඕනේ මේ සියලුම ගෙවීමේ.
அதன்படி மத்திய வங்கிக்கு பொறுப்புள்ளது. அதேபோன்று ஊழல் செய்வதற்காக இருக்கும் வாய்ப்புகளை குறைக்க வேண்டும்.
මෙතෙක් කලක් එම පහසුකම සැලසී තිබුණේ රජයේ බැංකු දෙකක් වන ලංකා බැංකුව සහ මහජන බැංකුවේ ලියාපදිංචි හිමිකරුවන්ට පමණයි.
இதுவரை காலமும் அந்த வசதியை அரசாங்க வங்கிகளான இலங்கை வங்கியும் மக்கள் வங்கியுமே மேற்கொண்டன. நாளை நடைமுறைப்படுத்தப்படும் புதிய முறைமைக்கு ஏற்ப இலங்கையின் அரசாங்க வங்கிகள் தனியார் பிரிவின் வங்கி செயற்பாட்டிற்கு கொண்டு வந்து இறக்குமதியாளர்களுக்கு தமது அலுவலகத்தில் இருந்து கொண்டே இலத்திரனியல் வங்கி முறை மூலம் வரி செலுத்த சந்தர்ப்பம் கிட்டும்.
හෙට ක්‍රියාත්මක වන නව ක්‍රියාදාමය මගින් ශ්‍රී ලංකාවේ රජයේ බැංකු, පුද්ගලික අංශ බැංකු එක ක්‍රියාදාමයකට ගෙනවිත්.
මාධ්‍ය විසින්
இலங்கை மத்திய வங்கியின் கண்காணிப்பு இன்றி இவ்வாறான தேசிய கொடுப்பனவு கட்டமைப்பிற்கு சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என்பதனையே ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தேசிய கொடுப்பனவு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக முன்னெடுக்கும் இந்த பயணத்தில் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கையாக சுங்கத்திற்கு செலுத்தும் கொடுப்பனவை இந்த கட்டமைப்பினூடாக லங்கா கிளியர் நிறுவனம் ஊடாக செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. அத்துடன் அமைச்சர் வழங்கியுள்ள ஆலோசனையை நாம் வரவேற்கிறோம். மற்றொரு முறிகள் மோசடி சம்பவம் போன்று இடம்பெறவிருந்த சந்தர்ப்பத்தை தடுக்கும் வகையில் ஊடகம் இதனை சுட்டிக்காட்டியது. அதனால் இன்று அது தடுக்கப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன்.
තොරතුරු තාක්ෂණ ආයතනය.
முகுந்தன் கனகேவை தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளராக நியமிக்குமாறு ஜனாதிபதி கூறினார். பிரதம நிறைவேற்ற அதிகாரியாக மாற்றினார். அனைத்து திருட்டுகளிலும் ஈடுபடுகின்றார். தொழில்நுட்பத்தினூடாகவே உலகம் முன்னோக்கி செல்கின்றது. தகவல் தொழில்நுட்பம் முக்கியத்துவம் வாய்ந்த துறையாகும். இந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்ற அதிகாரியின் மீது பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்ற நிலையில் அவரை பிரதம நிறைவேற்ற அதிகாரியாக்கியுள்ளனர். இன்னும் அவரை வைத்துக் கொண்டுள்ளனர்.
මතකද Wi-Fi දෙ අවසානයේ අසාර්ථක වුණා. බැලුම වැටුණා, බැලුම ගියා. දැන් කෝ කරමු?